சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. சிக்கனில் நான் நிறைய ரெசிபி செஞ்சுருக்கேன். சில லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி இன்னொரு அருமையான குழம்பு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா பவுடர் நம்ம இந்த குழம்புல சேர்த்து செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம மசாலா பொருட்கள் போட்டு கொஞ்சம் சிக்கனை நல்லா பெரட்டி வைக்கணும். ஸோ இந்த சிக்கனுக்கு நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். அடுத்து 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். ஸோ இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. சிக்கன் பீசஸை இதில் நல்லா பெரட்டி வைக்கணும். இப்போ நான் ஒரு கோழி வாங்கினேன்னா நான் எல்லாமே எடுத்துக்குவேன் அந்த கோழியில். ஸோ இது இதுன்னு விடமாட்டேன். உங்களுக்கு வந்து கரெக்டாக 1 கிலோ பாய்லர் கோழினா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பீசஸை எடுத்துக்கோங்க. இதில் நாட்டுக்கோழிலையும் இந்த ரெசிபி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சிக்கனில் உங்களுக்கு ஃபேவரட் பீஸ் எது? லெக் பீஸா இல்லைன்னா தை பீஸா, என்ன மாதிரி பீஸ்? எனக்கு சிக்கனில் ஃபேவரட் ஈரல் தான். ஸோ அது எப்போவுமே நான் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவேன். சின்ன வயசுலலாம் வீட்டில் ஈரல் இருந்தால் சண்டை போட்டு சாப்பிடுவேன். ஸோ அந்த மாதிரி நான் பீசஸ் எல்லாம் நல்லா கோட் ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு அரை மணி நேரம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம மசாலா பவுடருக்கு ஒரு பேன் எடுத்து நல்லா சூட் பண்ணிவிட்டு இதில் நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் முழு தனியாக சேர்க்குறேன். அடுத்து இதில் ஒரு பீஸ் பட்டை, கொஞ்சம் கிராம்பு, ஒரு 8 கிராம்பு இருக்கும், 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பீஸ் ஜாபத்திரி, இது எல்லாத்தையும் சேர்க்குறேன். இதோட 2 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. ஃபஸ்ட்டு இதெல்லாமே நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா புகையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ஒரு 1 மினிட் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப ப்ரௌனாலாம் ரோஸ்ட் பண்ண தேவையில்லை, ஓரளவுக்கு வறுப்பட்டால் போதும். யூஸ்வலாக அந்த மாதிரி செக் பண்ணோன்னா இப்படி தான் பண்ணுவேன் நான். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க வீட்டில்? வாசனை நல்லா வருதா, அரோமா நல்லா வருதான்னா இப்படி தான் பண்ணுவேன். ஸோ ஓரளவுக்கு ஒரு நல்ல அரோமா வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இதில் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்க்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட கசகசா இல்லைன்னா அது இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். கசகசா இந்த மற்ற பொருட்கள்லாம் வறுப்பட்ட பிறகு கசகசா போடுங்க, ஏன்னா அது குயிக்காக வந்து ரோஸ்ட் ஆகிடும். பார்த்தீங்களா, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஐ மீன் பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இதோட நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொப்பரை துருவல், அதாவது ட்ரை கோகோனட், அதோட துருவலை சேர்த்துக்கிறேன். அதுவும் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிடலாம். ஸோ ஒரு சின்ன ஆப்ஷன் தான் இது. சப்போஸ் உங்ககிட்ட ட்ரை கோகோனட், அதாவது கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ் கோகோனட்டை திருவிட்டு இந்த மாதிரி பெருசு பெருசாக இந்த கேரட் திருவுறது இருக்கு இல்லையா, கிரேட்டர் இருக்கு இல்லையா, அதில் திருவிட்டு தனியாக லைட்டாக வேணால் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாய்ஸ்சர் இருக்கக்கூடாது. ஸோ தனியாக ரோஸ்ட் பண்ணிட்டு வேணால் இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். That is கொப்பரை தேங்காய் இல்லைன்னா. இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். கசகச கலர்லாம் மாறிடுச்சு. மசாலா பொருட்கள்லாம் வறுத்தாச்சு. ஸோ இது கம்ப்ளீட்டாக கூலாகணும். கூலான பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம இப்போ மசாலா பொருட்களெல்லாம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். ஸோ நல்ல பவுடரை அரைச்சிக்கணும். பாருங்கள் போக எப்படி வருதுன்னு. ஆஹா, நம்மளோட மசாலா தூள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அருமையான வாசனை. ஆஹா, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி நீங்கள் சிக்கன் குழம்புக்கு யூஸ் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர்ஸ் எல்லாமே அற்புதமாக இருக்கும். ஸோ நம்ம இப்போது குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் சிக்கன் குழம்பு ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ உங்களுக்கு ப்ரெஷர் குக்கர் வேண்டான்னு நீங்கள் நார்மல் சட்டியில் கூட செஞ்சுக்கலாம். அதாவது ஒரு பெரிய கடாயோ சாஸ் பேன்லோ அந்த மாதிரி. ஓகே, ஸோ இப்போ இதில் நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. சரி, இப்போ அடுத்தது இதில் வந்து நான் 2 பெரிய வெங்காயமை ஜஸ்ட் கோர்ஸாக மிக்சியில் போட்டு ஒரு 2-3 பல்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், ஒரு ரஃப்பாக கோர்ஸாக தான் இது வந்து அரைச்சிருக்கேன். அரைக்கிறதுன்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட் பல்ஸ் பண்ணியிருக்கேன். அதை சேர்க்கலாம். இதோட ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்க்குறேன். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கியிருக்கு. இப்போ நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு நல்லா தட்டி அதையும் சேர்க்குறேன். நான் ஆக்சுவலி பூண்டை வந்து தோலோட தான் தட்டியிருக்கேன். இப்போ அதை சேர்க்க போகிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ளேம் குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். ஸோ இந்த ரெசிபி செய்யும்போது இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நான் இதில் 3 சின்ன தக்காளி அதையும் ரஃப்பாக நறுக்கி சேர்க்குறேன்.
தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை. என் கை சின்ன கைங்க, அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்படியே ஜஸ்ட் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து நம்மளோட கோர் இன்க்ரீடியன்ட், அதாவது chicken. பாருங்கள், chicken நல்லா இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பில் ஊறி இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, நல்லா பெரட்டிடுங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணும். ஸோ இதில் ஆல்ரெடி சில்லி பவுடர் போட்டதுனால நான் வந்து ஒரு மிளகா தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா காரம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா சாப்பிட்றது கஷ்டமாயிடும். ஸோ இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் இப்படி நல்லா பெரட்டணும். வீக்கெண்ட்ஸ்னால் வீட்டில் என்ன ஸ்பெஷல் யூஸ்வலாக? ஸோ நான்வெஜ் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வீட்டில் வீக்கெண்ட்ஸ்னால் நான்வெஜ் ஸ்பெஷல் இருக்கும். பட் அது சிக்கனா, மட்டனா, சீ ஃபுட், அதாவது ஃபிஷ்ஷா, ப்ரான்ஸா என்னென்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இந்த குழம்பு நீங்கள் ரைஸ்க்கு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், பரோட்டாக்கு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சிக்கனில் அந்த ரா கலர், அதாவது அந்த பிங்க் கலர்லாம் இல்லை. ஸோ இந்த ஒயிட்டிஷ் டோன் வந்த பிறகு நான் அரைச்சி வச்ச மசாலா பவுடரை சேர்க்க போகிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உப்பு இன்னும் சேர்க்கலை, நான் சிக்கனில் போட்ட உப்பு தான். இப்போ எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், இந்த மசாலாலாம் சூப்பராக சிக்கனுக்கு கோட் ஆகிருக்கு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். என்னோடய ஃபேவரட் பீஸும் இங்கே இருக்குது பாருங்கள், ஈரல். அது கொஞ்சம் கொதறி கொதறி விட்டுட்டேன் கிண்டுறதுல, கொதறிடுச்சு. ஓகே, ஒரு 2-3 மினிட்ஸ் மீடியம் லோ ஃப்ளேமில் எப்படி இருக்கட்டும். ஏன்னா அந்த chicken பீசஸ் வந்து அந்த மசாலா ஃப்ளேவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்சார்ப் பண்ணணும், அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதில் 2 கப்பு தண்ணி ஊற்றுறேன். இது வந்து 250 ml cup measurement. இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு குக்கரை மூடி வெயிட் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசிலுக்கு நம்ம சிக்கனை வேக வச்சுக்கலாம். 3 விசில் வந்துருச்சு. நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 10 மினிட்ஸ் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ சிக்கன் குழம்பு எப்படி இருக்குன்னு திறந்து பார்த்துடலாமா? வாவ் வா, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக, ஆஹா பிரமாதமாக இருக்குது. சிக்கன் பீசஸ்லாம் நல்லா வெந்திருக்கு. ஸோ ஃபைனலாக நல்லா தாராளமாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா இறங்கிடும். சிக்கன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. எதுக்கு இன்னும் வெயிட் பண்ணுறது? நல்ல சாதத்தில் நல்ல குழம்பு ஊற்றி ஒரு பீஸ் வச்சு ஒரு வெட்டு வெட்ட வேண்டியதா. சரி, நான் சாப்பிட்டுட்டு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை. ரொம்ப நல்ல அந்த ஊர் குழம்பு ஸ்டைலில் ஃப்ளேவர்ஸு பிரமாதம். இந்த டேஸ்டெல்லாம் வேறு லெவலில் இருந்ததுங்க. பக்கா நம்ம ஊர் குழம்பு மாதிரி இருந்தது, அவ்வளோ அருமையாக இருந்தது. அண்ட் சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது எங்கேயோ போயிட்டு வந்துட்டேன். வேறு ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை திரும்பி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.